வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சூரை கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சூரை ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா சுரேஷ், ஆயல் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு கர்ப்பிணிகளுக்கும் ஊட்டச்சத்து பெட்டகம், மருந்து பெட்டி, குடும்ப அட்டை, பட்டா பெயர் மாற்றம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சூர கிராமத்திற்கு சிமெண்ட் சாலை, கிராம நிர்வாக அலுவலர் கட்டிடம், பள்ளிக்கு சுற்றுச்சுவர், மேநீர் சேர்க்கை தொட்டி தேவை கோரிக்கையான மனு அளித்தனர். இதில் வட்டாட்சியர், கல்வி வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், பாஸ்கர், திமுக நிர்வாகிகள் காண்டிபன், முருகன், சுப்பிரமணி, வாசுதேவன், பிரகாஷ், பாபு, வீரராகவலு, ராஜேந்திரன், ரவிச்சந்திரன், பிரகாஷ், நரசிம்மன், ஏழுமலை, முருகன், லதா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Red News Tamil செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் சிவா. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நன்றி சொல்லிட்டாங்க. அவரோட லைஃப் மேலே எவ்வளோ இம்பாக்ட் இருக்கு, அதுக்காக அவர் என்ன மாதிரி அவரோட பிஃபோர் ஸ்டோரி, ஆஃப்டர் ஸ்டோரி சொல்லி உங்க ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி அவர் தங்கச்சி உங்களை பார்த்துட்டு. ஸோ கங்க்ராச்சுலேஷன். இந்த மாதிரி எல்லாருக்கும் நான் சொல்லுவேன்.
பேசியிருப்பாங்க, தாசில்தார் பேசியிருப்பாங்க, மற்ற எல்லாரும் பேசியிருப்பாங்க. எல்லாரோடைய ஒரு நிறையவே இருக்கு. ஸோ இந்த கேதரிங்கை பயன்படுத்தி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே எல்லாம் அறிமுகமாயிக்கோங்க. அண்ட் வீட்டுக்கு போயிட்டு நான் சொன்ன மாதிரி எனக்காக நான் வந்து
என்ன பண்ணணும்னு கேட்கும்போது ஒரு அப்ளிகேஷன் போட, அப்போலாம் first physical exam, first physical select ஆகணும், அடுத்து வந்து எக்ஸாமு, இதெல்லாம் படிப்பாரு. நான்.
மாநில திட்ட இயக்குனர் சுமதி அவர்கள் அந்த ஃபங்க்ஷன் நடத்தி.
நன்கொடையாளருக்கு அது ஹலோ. ஸ்டூடெண்ட் பிரேமா தளபதிக்கு மாவட்ட அரக்கோணம் மாவட்ட உட்கோட்டை துணை.
சந்தோஷம். Last point.
ஐயா சரவணன் ஐயா அவர்களை கரவொலியோடு வருக.